உள்ள ஏவுதளத்தில் இருந்து எக்ஸ்ரே போலாரிமீட்டர் சாட்டிலைட் விண்ணில் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. இந்த எக்ஸ்போசாட் நமது பிரபஞ்சத்தில் உள்ள கருத்துரைகளையும் நியூட்ரான் ஸ்டார் எனப்படும் ஒளியிழந்து பெருநட்சத்திரங்களையும் ஆய்வு செய்ய உள்ளது. இதையடுத்து நாகை மாவட்டம் கீழையூர் அருகே வாழக்கரையில் உள்ள ஆபத்து காத்த விநாயகர் கோவிலில் ராக்கெட் வெற்றிகரமாக ஏவப்பட்டுள்ள இந்த ராக்கெட் சிறப்பாக தனது ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியும் உலக நன்மைக்காக விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடந்தது. பின்னர் சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து கேக் வெட்டி உற்சாகமாக புத்தாண்டு பண்டிகையையும் கொண்டாடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து விநாயகர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் திரளானோர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை கோயில் அர்ச்சகர் வெங்கடேஷ் மற்றும் உபயதாரர்கள் செய்திருந்தனர்.
ஓம் ராஜராஜாய வர்ணாய ஹேமகே நமோ வரணே நாமகே கமே காமாங்காமகாமாயத்ரம் காமேசரோபே சரணாதயாதோ குபேராய வைச்சரணாய மகாராஜாய மங்களம் தத்புருஷாய வித்மகே வக்ரதேவாய திரம்பகாய திருகாலாக்னிருத்ராய பத்தாந்தராய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ தேவாய நமோ ருத்ராய நமோ.